எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இந்த வீடியோ செஷனில் திருச்சின்ன மாலையில் பாசுரங்களை ஒவ்வொன்றா நம்ம சேவிக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ரொம்ப இனிமையான தமிழ். இன்னைக்கு சொல்கிறா, பாரதியார் வந்த பிறகுதான் புது கவிதையே பிறந்தது. அதுக்கு முன்னாடி கவிதைகள்லாம் ஒரே கடாமுடான்னு இருந்தது. அதான் சாதா பாமர மக்களால் படிக்க முடியாமல் இருந்தது. கவிதைக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழிவகுத்தவர் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்லாம் சொல்கிறா. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி எண் ஒன்பது வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம தேசிகர் எவ்வளவு அழகா சு சந்தமிகு தமிழ் மறையோன் தேசிகன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. சின்ன குழந்தை, அஞ்சாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு கூட அழகா இதுக்கு அர்த்தம் புரியும். ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார். பாருங்க எவ்வளவு அழகா ஒரு ராஜாவை வர வைக்கிற மாதிரி ஈருலகை எண் படைக்க எண்ணி இருந்தார் வந்தார். இவ்வளவு சின்ன சின்ன வார்த்தைகள், இதை நீங்க படிக்க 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 தான் உணர முடியும். எது ஒண்ணுமே ஒரு ஒரு ஊமைக்கிட்ட போயிட்டு ஒரு வெள்ளத்தை கொடுத்துட்டு இது என்னப்பா டேஸ்ட்டு அப்படின்னு அவன் திரு திருன்னு முழிப்பான். அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை சொன்னா தெரியாது, அனுபவிச்சாதான் தெரியும். எப்படி அவன் அந்த டேஸ்டா அந்த ஊமை அனுபவிச்சானோ அந்த மாதிரி இந்த தேசிகனுடைய ஒவ்வொரு தமிழ் வார்த்தைகளையும் நம்ம அனுபவிக்கணும். அது திருச்சின்ன மாலையிலிருந்து நம்ம அதை இந்த தடவை நம்ம அனுபவிக்கலாம். ஓகே. ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார், எழில் மலரோன் தன்னையன்றே ஈன்றார் வந்தார், மாருத மண்ணீராகும் மாயோர் வந்தார், வானோடு எரிதாமாகும் மறையோர் வந்தார், சூரியர் தம்முடன் துலங்கு தூயோர் வந்தார், சுரர்களுக்கென்று அமுதருள் சுந்தரனார் வந்தார், வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார், வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே. எவ்வளவு அழகான தமிழ் பாருங்க. இதுல ஒரு ஒரு ராஜாவை வர வைக்கிற மாதிரி ஒரு ராஜா வரார் பாருங்க. ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார். ஈருலகு என்ன? விண்ணுலகு, பூ உலகு, இந்த உலகு, இந்த விண்ணுலகுல ஒரு ஏழு உலகங்கள், பூ உலகுல ஒரு ஏழு உலகங்கள், உள்ளுக்குள்ள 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 லேயர் லேயரா இருக்கும். இன்னைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம் கே கண்டு இது பண்ணுவா. நிறைய உலகங்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அதாவது இப்போ மேலுலகமான சத்திய தப்போ ஜனோ மகர் சுவர் புவர் லோக இதெல்லாம் மேலுலகங்கள். அத்தல வித்தல சுத்தல தலாத்தல மகாத்தல ரசாத்தல பாத்தால போகம் இதெல்லாம் கீழுலகங்கள். அதான் ஈருலகு. அதுல ஒரு ஏழு, இதுல ஒரு ஏழு. ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார். எழில் மலரோன் தன்னை அன்றே ஈன்றார் வந்தார். மலரோன் தன்னுடைய தாம் நாபிக்க மதலத்திலிருந்து தாமரையிலிருந்து அந்த பிரம்மாவையே ஈன்றார் வந்தார். மாருதம் மண்ணீராகும் மாயோர் வந்தார். பஞ்சபூதங்களான காற்று, மண், நீர், இது மட்டும் இல்லாம வான், எரி, வானம் ஆகாசம், அது மட்டும் இல்லாம நெருப்பு போன்ற எல்லா மாயோர். மாயோர்னா யாரு? அதாவது முடியாததையும் செய்து காண்பிப்பவர். இவனால இது முடியாது, சாமானியப்பட்டவனால செய்ய முடியாததை செய்து காமிக்கிற மாயோர் வந்தார். வானோடு எரிதாமாகும் மறையோர் வந்தார். வானாக ஆகாசமாக எரியாக நெருப்பாக மறையோர் வந்தார். மறையோர்னா எல்லாவற்றிற்கும் மிக சிறந்தவர். பஞ்சபூதங்களையும் உருவாக்கியவர் அவரே வந்தார். சூரியர்த்தம் உடன் துலங்கு தூயோர் வந்தார். நித்திய சூரிகளான விஸ்வக்சேனர், தேவர்கள், கருடன், ஆஞ்சநேயர், எத்தனை பேர் இருக்கா, எல்லாரும் அவ சூழ இருப்பவர் வந்தார். சுரர்களுக்கென்ற அமுதனருள் அமுதருள் சுந்தரனார் வந்தார். சுரர்கள் தேவர்களுக்காக, தேவர்களுடைய நன்மைக்காக அமுதை தந்தவர் அழகர் வந்தார். அதாவது அசுரர்கள் ரொம்ப அடாவடித்தனம், சூரர்களும் கொஞ்சம் லேஸ்பட்டவா இல்லை. ஆனால் when compared to அசுரர்கள் சூரர்கள் ஓகே, சூரர்கள் தேவர்கள் ஓகே. பட்டு அசுரர்களுக்கு வாழ்விச்சா ரொம்ப அட்டூழியம் அதிகமாகும். கொஞ்சம் சூரர்களுக்கு கொஞ்சம் போக வாழ்க்கை அதிகம். ஆனால் இந்த சூரர்கள்லாம் தன் தப்பா உணர்ந்து பெருமாள் கிட்ட கேட்ட உடனே அவளுக்காக பாற்கடலை கடைஞ்சி அமுதை கொடுக்க அந்த சுந்தரனார் அழகாக மோகினி வடிவம் எடுத்து வந்தாராம். வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார். வாரதி கடல், இந்த கடல் சூழ்ந்த இந்த பூ உலகத்தை நமக்கு நமக்காக இந்த உலகத்துல தான் நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு, நைட்ரஜன் இருக்குது, மெக்னீசியம் இருக்கு, ஜிங்க் இருக்குது, தாது பொருட்கள் இருக்குது, எல்லாமே இந்த பூலோகத்துல தான் இருக்குது. நமக்கு சரி, நாங்கள் இந்த பூலோகம் வேணாம், நாங்கள் ஏழாவது உலகமான அத்தல உலகத்துக்கு போறோம் இல்லையே. பட் நீ எங்க இருக்கியோ அங்க உனக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன். வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார். வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே. அந்த வன்மைனா கொடைத்தன்மை.
அதாவது ஒரு வரம் வேணுமா, ரெண்டு வரம் வேணுமா அப்படின்லாம் கேட்கலையாம். நீ ஒரு வரம் கேட்டா போதுமாப்பா, இன்னும் ஒன்று வேணுமா அப்படின்னு கேட்பாராம். நீ ரெண்டு கேட்டா ரெண்டு போதுமா உனக்கு அப்படின்னு கேட்பாராம். அந்த வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே தாமே. அதாவது நீ வாவான்னு அவரை கூப்பிடவே வேண்டாம், நீ அவர்கிட்ட வந்துட்டா தானா உன் பக்கத்துல வந்து நிற்பார், தானா உனக்கு வேண்டியதை கொடுப்பார், தாமே தாமே வந்துடுவார். தா அதாவது நீ வா, நீ அவரை வா வா வான்னு கூப்பிடணும், நீ வரதா வரதா நீ கூப்பிடணும்னு சொல்ல, வரதா இதோ வந்துட்டேன் அப்படின்னு வரான். அப்படிப்பட்ட அந்த வரதருக்கு இந்த முதல் பாசுரம் மூலமாக அந்த திருச்சின்ன ஒலி எழுப்புறா பாருங்க. அப்போ இந்த இந்த அஷ்டாட்சரம் மந்திரத்துக்கும் இந்த வார்த்தைகளுக்கும் தேசிகர் அழகா சேர்த்து வைக்கிறார். ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார். போயிங்கன்னா அவர் ஊதுவார். அந்த திருச்சின்னம் ஊதும் பொழுது அக்கம் பக்கம் சன்ன தெரு, இந்த பக்கம் நாலு மாட வீதிகளும் ஓடுவா. ஐயோ திருச்சின்னம் ஊதிட்டா, பெருமாள் ஏற போறார், பார்க்கணும் போயிட்டு, ஐயோ போகணும். அந்த திருச்சின்னத்துக்கு அவ்வளவு இனிமையான ஓசை. திருச்சின்ன ஓசை ஓதின உடனே அந்த மணியக்காரர் தரைய தரப்பார் பெருமாளை எல்லாரும் அப்படி சேவிப்பா. எந்த யார் பேசுற சத்தமும் கேட்காது, அந்த திருச்சின்னம் சத்தம் மட்டும்தான் கேட்கும், அந்த உடல் சத்தம் மட்டும்தான் கேட்கும். நம்ம கண்ணுல பெருமாள் மட்டும்தான் இருப்பார். அவர் வர்றார், கண்ணு ரெண்டும் பார்ப்போம், பார்த்துட்டே இருப்போம். கொஞ்சம் இப்படி திருப்பி பார்ப்போம், ஐயோயோ கடுக்கனை பார்க்கலையே, அப்புறம் பார்ப்போம், ஐயோ கடுக்கனை பார்த்துட்டோம், ஐயோ வஸ்திரத்தை பார்க்கலையே, திருப்பி திருப்பி பார்க்க சொல்லுவோம் நம்ம கண்ணு அவரை. அவ்வளவு அழகான வரி கொண்டவர், அழகான வடிவு கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த அவரை இந்த முதல் பாசுரத்துல எவ்வளவு அழகா சேவிச்சிருக்கிறார் பாருங்க. ஈருலகை படைக்க எண்ணி இருந்தார் வந்தார், எழில் மலரோன் தன்னை என்றே ஈன்றார் வந்தார், மாருத மண்ணீராகும் மாயோர் வந்தார், வானோடு எரிதாமாகும் மறையோர் வந்தார், சூரியர் தம்முடன் துலங்கு தூயோர் வந்தார், சுரர்களுக்கென்ற அமுதருள் சுந்தரனார் வந்தார், வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார், வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே. எவ்வளவு அழகான பாசுரங்கள் அனுபவிச்சு செய்வீங்க, ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நம்மளுடைய எல்லா கவலைகளும் மறக்கும். அந்த இடத்துல பெருமாளை நம்ம மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது வரதன்னு நினைக்காம நான் இப்போ வரதன்னு நினச்சிட்டு சேவிக்கிறேன், நீங்கள் அதை உப்பிலியப்பனா சேவிக்கலாம், ரங்கநாதரா சேவிக்கலாம், யாரா வேணாலும் நினச்சிட்டு சேவிக்கலாம். அங்கே இருக்கிறவர் திருமால், பெரியமாள், அவர் தான் பெருமாள். அது மட்டும்தான் நம்மளுடைய கண்ணில் இருக்கணும். நன்னா அனுபவிச்சு செய்வீங்க. இதை கேட்டவா எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கமெண்ட்டை போடுங்க. அடுத்த வீடியோ செஷன்ல பாசுரம் இரண்டை நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.